Welcome to Sadugudu Vlogs. So இப்போ மணி சரியாக எத்தனை மணினா ஒன்று இருபது விடிய காலையில்.
அதாவது எப்படின்னா, பெய்து உலாவுற நேரங்களில் நாங்கள் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பைத்தியக்கார மாதிரி உட்காந்து,
ஆக்சுவலி எடிட் தான் கைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், வேறு எதுவும் தப்பாக பண்ணல, இல்லை யாரோடையும் கால் கதைக்கல.
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நாங்கள் ஒன்றும் பண்ணலை.
ஆமாம், எடிட் தான் நம்மளுக்கு தேவையான எடிட்லாம் எடிட் பண்ணி ஒரு போர்டு எடுத்து போர்டில் எப்பப்போ ஐ மீன் ரிலீஸ் டேட்லாம் செவ்வாய்க்கிழமையில தான் ரிலீஸ் பண்ணுவோம்.
நீட்டாக
ஸோ அதெல்லாம் அழகாக அடுக்கி போட்டிருந்தோம்.
டைம் லைன் செட் பண்ணி வச்சு எல்லாம் டியூரேஷன் செட் பண்ணி வச்சுட்டு
இன்றைக்கி ஒரு பெரிய ப்ராசஸே பண்ணி, அதாவது நான் வழமே இங்கே இவன் வீட்டில் நிற்கிறது கிடையாது, வீட்டை விட மாட்டாங்க. லக் பை சான்ஸ் இன்றைக்கி நிற்க வச்சுனா ஸோ மேக்ஸிமம், ஆமாம் மேக்ஸிமம் எவ்வளோ பண்ணணுமோ பண்ணலாம்.
கிடைச்ச சான்ஸ் யூஸ் பண்ணிக்கணுன்றதுக்காக.
இன்னொன்று, நாங்கள் சாட்டர்டே சாட்டர்டே தான் ஷூட் பண்ணுவோம். ஸோ அப்படி இன்றைக்கி சாட்டர்டே, இன்றைக்கி எத்தனாம் தேதி?
இன்றைக்கி சண்டே, உண்மையை பார்த்தா இன்றைக்கி சண்டே விடிஞ்சிருச்சு.
பதின ஆ விடிஞ்சிருச்சுல, பதினெட்டாம் தேதி சாட்டர்டே. டெய்லி நாங்கள் ஐ மீன் எல்லா சாட்டர்டேயும் ரெகுலராக ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ஒதுக்கி ஷூட் பண்ணி தான் நம்ம இதை எடிட் பண்ணி விளா ரிலீஸ் பண்ணுவோம் விலாகை.
வச்சிருப்போம்.
அப்படி போன சனிக்கிழமை மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது திங்கக்கிழமை பாஸ்போர்ட் எடுக்க போய் அதை நாங்கள் ஆமாம் அது ஷூட்டாக வந்து எங்களுக்கு
அது ஒரு ஷூட்டாக வந்துச்சு. அது இன்னைக்கு இன்றைக்கு நேற்று இப்போ இந்த சாட்டர்டே வந்து எடுப்போம்னு பிளான் பண்ணி ஒவ்வொரு சம்பவமாகி திடீர்னு எல்லாம் கட்டங்கள் கொடுத்து கொடுக்கப்பட்டு நிறைய சம்பவங்கள் நடக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்திருந்து அன்னைக்கு பாஸ்போர்ட் எடுத்த வீடியோலாம் எடிட் பண்ணி உட்கார்ந்து இருப்போம்னு பார்த்தா தூக்கம் வரல கைஸ். என்ன செய்யுதுன்னு தெரியல. அதை பேயோட பே பேசுவோன்ற மாதிரி நம்ம விளாகர்ஸோட வியூவர்ஸோட பேசுவோன்னு வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கோம்.
சும்மா இருந்தா இது கேமராவில தான் தெரியும், நீங்கள் ஏதாவது வந்து கிந்திருக்க போது சும்மாவே பயமாக இருக்குது. ஏற்கனவே லட்சியம் சொல்லிட்டு இருந்தா ஏதோ சத்தம் கேட்குது, எனக்கு அதுலேருந்து தூங்குறதே பயம். அதுவும் ஒரு மணி ஆயிடுச்சு.
ஜாலியாக இருக்கு கைஸ், பேயோட உட்காந்து பேசுறது ஜாலியாக இருக்கு கைஸ்.
ஜாலி ம் பொண்டாட்டியும் பேயும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இப்போ பேயை பார்த்துட்டு பொண்டாட்டி பார்க்க போகிறோம் நம்ம. அப்புறம் என்னத்தை பற்றி கதைப்போன்னு தெரியலை.
எனக்கு அது கொஞ்சம் வந்து
வாழ்க்கை என்பது அன்பினில் இரவுல ஒம்பது மணி
இதே டைலாக்கை தான் அன்னைக்கு ஒருத்தன் நல்லூரில் வச்சு ஸ்டார்ட் பண்ணான்.
இன்னும் அது அவன் அதுக்கப்புறம் அவங்க அந்த கண்ட்ரிபியூஷனே கொடுக்கல. ரொம்ப கடுப்பாக இருக்குது கைஸ். உண்மையாக நானும் இவனுக்கு கொடுக்குற எஃபர்ட் நிறைய பேர் கொடுக்கல, பத்தாமல் இருக்குது. சில பேர் கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் வெளியே எல்லாம் சொல்ல முடியாதுல்ல.
வடிவேல் சார் தான் எங்களை காப்பாற்றணும்.
ம் அவர் தான் காப்பாற்றிட்டு இருக்காப்புல.
ஆமாம், என்ன செய்யறதுன்னு தெரியல கைஸ். ஏதாச்சும் ஒரு டாபிக் எடுப்போம்னா என்னத்த டாபிக் எடுக்கிறது? நம்ம ஏன் படத்தை பற்றி கதைக்கப்படாது?
அது ஒன்று தான் பாய்ஸுன்னு எடுத்தாலே அது ஒன்று தானே வேர்ல்டு லெவலில் எப்பயுமே என்ன சொல்லு படமாக்கி சொ பிடிக்காத விஷயங்கள் படம் தான்.
படம், பாட்டு,
சரி, இது வரைக்கும் நீ பார்த்ததுல உனக்கு பிடிச்ச லவ் ஃபிலிம்?
லவ் ஃபிலிமே பார்க்கறது கிடையாது.
பார்த்த லவ் ஃபிலிம் விஜய் கூட சச்சின் நடிச்சிருக்கேன், அது லவ் ஃபிலிம். ஸோ அது வந்து
சீதாராமன்
நான் கூட்டிகிட்டு போன படம். அதாவது நான் படிக்கும்போது என்ன ஈசஃப்ல படிக்கும்போது நாங்கள் நாலு பேர் செட்டு, நாலு பேர் சேர்ந்து போய் பார்த்த மொதல் படம் தானே அது. மொ ஈஸ்பட் ஆமாம், டிப்ளமா செஞ்சேன் ஈசஃப்ல.
ஈசப் ஜாயின் பண்ண பிறகுதான் முதல் படம்.
I T and English dual diploma. அதுக்கு ப்ரமோஷன்லாம் கிடையாது. அப்போ அப்போ அதில் எடுத்த ப்ரொமோஷனில் எடுத்து ப்ரொமோஷனா ஐயோ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்க்க போன படம் சீதாராமம்.
கவலைப்படாதீங்க. ப்ரமோஷனா சீதாராமன்.
சும்மா பாட்டு எல்லாம் மெ- தெறிக்க விட்ருப்பாப்புல. அது ஒரு நல்ல படம். அஹ் எனக்கு பிடிச்ச மோஸ்ட் ஃபேவரட் லவ் ஃபிலிம்னா அது நைன்டி சிக்ஸ் தான். அதை நான் எந்த படம் வந்தாலும் அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் அதே ஜானரில் வந்து மெய்யழகன், அதுவும் best, one of the best film.
ம்
எனக்கு அது எப்பயுமே மூட் ஆஃபாக இருந்தால் அந்த படம் தான் பார்ப்பேன். எல்லாருக்குமே தெரியும்.
அது ஃபேமிலி ட்ராமா செக்ஷனுக்குள்ள மெய்யழகன் பெட்டர் பக்கா.
ஓகே சரி. இன்னொன்று அடுத்து அடுத்தது வந்து ஃபைட் சீக்வன்ஸ். ஃபைட் அதாவது அந்த அடிதடி சண்டைகளில் உனக்கு ஒரு நல்ல படம், விஜய் படமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ விஜய் ஃபேனு
அடிதடி சண்டைகள்ன்றது எனக்கு புரியல. ஓ ஏ ஏ ஏ கண்டென்ட்டா, ஏ சர்டிஃபிகேட்டா, யூஏ சர்டிஃபிகேட்டா?
இல்லை அந்த அளவெல்லாம் இப்போ தான் ஏ சர்டிஃபிகேட் you சர்டிஃபிகேட்லாம் தெரியும் எனக்கு. அதனால சும்மா பேசிக்கான அடிதடி பாலையா கூட நீ சொல்லலாம், நான் ஒத்துக்கிறேன்.
மாலையா வாங்கிக்கிறது அது அடிதடியே கிடையாது. அது வந்து மேஜிக், மாஸ் மேஜிக்,
அது மேஜிக் இல்லை, பவர் ஆஃப் சிஜிஐ. அந்த சிஜிஐ எல்லாம் அவங்க ஆமாம் தெ தெலுங்கு மலையாளம் அவரு தெலுங்கு சினிமா நினைக்கிறேன் அவர்.
mass magic. யாரு தெரியும்?
அது ஃபுல்லாகவே அது அதுதான். ஹம், வேற என்ன?
தப்பா இல்லை காய்ஸ், உண்மையிலேயே அவருக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு.
ஆமாம், அவருக்குன்னு ஒருத்தர் ஆமாம் பிடிப்பாங்க.
அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு.
நம்ம நம்ம
அது ஒரு பெரிய, அது பெரிய அப்படி நடிச்சு அப்படி ஒரு ஃபேன் பேஸ் வச்சிருக்க பெரிய விஷயம்.
அது உண்மைதான். நம்ம அவரை சிரிப்பா சிரிப்பாக தான் பார்க்குறோம். ஆனால் உண்மையிலேயே அவரும் ஒரு ஆக்டர் தானே. அவருக்கும் பத்மஸ்ரீ விருது கொடுத்தாங்க.
ம்
எப்படி கொடுத்த அது? சரி, நம்ம அது வேணாம், அது வேற அரசியலுக்கு போகுது.
அந்த
ஆஹ் சரி, ஃபைட் படங்கள் சும்மா
அரசியல் பண்ண வேணாம். ஃபைட் கில்லர் நல்ல ஆக்ரோஷமான படத்துல என்ன, நான் இப்போ ரீசெண்டாக ரீசெண்டாக இல்லை, நான் ஆல் டைம் பார்த்ததுக்கே எப்படின்னு சொன்னால் மார்க்கோ பிடிக்கும்.
மார்க்கோ நான் பாத்
Full and fully killer, A certificate film. அது ஃபுல் அண்ட் ஃபுல்லி அப்படி தானே சொல்லுவேன்.
ஆமா ஆமா, நான் அந்த படம் பார்த்தேன்.
ஆமாம், வெறித்தனமாக இருக்கும் படம்.
ஆஹ் நான் அந்த படம் பார்த்தேன். நான் ஒன்று வாயை பிடிச்சி கிழிப்பேன், அதோட நிப்பாட்டிட்டேன். எனக்கு அந்த அளவு தெரியும். எனக்கு சும்மா எனக்கு பெருசாக அடிக்கடி படம் பார்க்க மாட்டேன். I home always
தளபதியில படத்துல பிடிக்கும்னு சொன்னா, தளபதி படத்தை பிடிக்கும்னு சொன்னா நான் இது அந்த பர்டிகுலராக இந்த படம் தான் பிடிக்கும்னு என்ன சொல்றதுக்கு இல்லை.
ஆல்வேஸ் பிடிச்சது. ம் சொல்லு.
அப்போ எல்லா எல்லா படமும் பார்ப்பேன். எல்லா படமுமே பிடிக்கும் பிடிக்கும். நல்லா ஓடாட்டியுமே அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Is Thalapathy Vijay.
நான் உண்மையை சொல்ல போனால் நல்லா ஓடாத படம் தான் நான் நிறைய தடவை பார்த்துருப்பேன்.
Boomer alert, boomer alert, boomer alert. சரி, அதை விடு. முந்தி இவனை சின்ன வயசுல இருக்கும்போது இவனை கலாய்ப்பான். விஜய் பேரை சொல்லி கலாய்ச்சி அடிக்க வருவான். இவனை வச்சு விளையாட வேண்டியதுதான். ஹம், ம் எப்பயுமே தளபதி ஃபேன் தான்.
இப்பயும் நான் தளபதி ஃபேன் தான். எங்கள் அண்ணனுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன்,
ம் இங்கேருந்து டிவிக்கு ஓட்டே பண்ணுவான். அதை விடு,
சான்ஸ் இருந்தா.
சான்ஸ் எல்லாம் வராது. ஸ்ரீலங்கன் யானி. சரி, எனக்கு அடிதடின்னு இல்லை, கதை வைஸாக பிடிச்ச படம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும்னா வீர தீர சூரன்.
விக்ரம்ட. அது உண்மையிலேயே எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுத்த ஒரு படம். அடிதடி இருக்குது, பெருசாக இல்லை, பட் எனக்கு அது பிடி அது அந்தளவு தான் நான் அடிதடி பார்ப்பேன். ஆக்சுவலி வார் அந்த மாதிரி சண்டை பெருசாக பிடிக்காது. பாகுபலி பாகுபலி கூட சொல்லலாம்.
ம் த்ரீ இல்லை எபிக், அதாவது ரெண்டையும் கம்பைன் பண்ணி வருது.
பாகுபலி த்ரீ வருது கைஸ். ஆமாண்ணா, த்ரீ இல்லை எப்பிக்குன்னு சொல்லி அது ஏதோ விட போகிறான். அது இப்போ ரிலீஸ் ஆகுது. இப்போ கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆன டியூட் பைசன்லாம் நல்லா டியூட்டில் ஆமாம் டியூட் பைசன் பா பாம் இல்லை தியேட்டரில் வேறு என்னது டியூட் பைசன் இன்னொரு படம் டீசல்.
பைசனும் பாமும் நல்லா பாம் தியேட்டர் ரிலீஸ் இல்லை, டியூட் பைசன்.
ஆ மூணு படத்தில் டீசலும் பைசனும் நல்லா ஓடுதுன்னு கேள்விப்பட்டுக்கிட்டு இருந்தேன். டியூட் இன்னும் பெருசாக வெளி வரலை. I don't about it.
சரி, நம்ம வந்து இப்போ
But நம்ம மூணு படம் பார்க்கல, பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், போகிறோம் கண்டிப்பாக. ஆனால் மூவி ரிவ்யூ எல்லாம் பண்ண மாட்டேன் கைஸ்.
சரி, நீங்கள் இப்போ பார்த்த படத்தில் ஒரு ஹன் ஹொரர் மூவிஸில் பெஸ்ட்டுன்னு சொன்னால் காஞ்சோரிங் வேணாம். காஞ்சோரிங் இப்போ வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. பழைய ட்ரெண்ட், பழைய காஞ்சோரிங்கிற பவர் வந்து இப்போ நான் பார்த்த அளவுக்கு இல்லை. உண்மை பழைய கா காஞ்சோரிங் அனவெல்லான்ற சீரீஸ் வந்து ஹை பிச்சானது. இப்போ அந்த கடைசி கடைசியாக வந்த காஞ்சோரிங் வந்து ஒரு ஏதோ ஃபினிஷிங் கொடுக்கணுன்றதுக்கு மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. மற்ற அந்த காஞ்சோரிங் ஹெவியாக இல்லை. நான் பார்த்ததுக்கு தமிழ் சினிமாக்குள்ளே பெஸ்ட்டுன்னு சொன்னால் டிமாண்டி காலனி. கனெக்டிவிட்டி எல்லாமே பக்கா. டிமாண்டி காலனி ஒன் டூ பக்கா கனெக்டிவிட்டி. இப்போ த்ரீயும் வரப்போது, அதுக்கு வெயிட்டிங் தான்.
டிமாண்டிகள் உண்மையாக நான் அந்த படம் வந்து பார்த்து நான் எல்லாம் பயங்கரமான ப ஒரு பயம்னா ரொம்ப பயப்படுவேன். மிருதன் மிருதன் படத்தை தேட்டரில் நானும் மாமா பார்த்துட்டு இரவு நான் தூங்கலை கைஸ். தூ விடிய விடிய
டூ ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லை கைஸ், ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
மிருதன் படத்துக்கே பயந்து ஒருத்தன் நான் எப்படி படம் பார்ப்பேன். ஆனால் டிமாண்டி காலனியே பயந்து போயிருந்தேன். அதாவது பேசின்னு வரும்போது கண்ணபடி இப்படி பார்த்துட்டு இருப்பேன். காஞ்சனா படம் கூட அப்படி தான் பார்த்தேன். அப்படி பயம். பே பேய் படம்னா
ஃபோரும் வருது கைஸ், மறந்துதான். காஞ்சனா ஃபோர் வருது. லாரன்ஸ் மாஸ்டர் எல்லாம் நிறைய நிறைய விஷயம் செய்கிறாரு. நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
திடீர்னு ஏன் நான் இப்படி நல்லவனா பேசிக்கிட்டு இருக்கேன்? நடுராத்திரியில குடிச்சவன் கூட தெளிவாக பேசுவான், இவன் தான் பேச மாட்டேங்கிறான். கடைசியாக அது ஹானர் ஹாரர் படம். எனக்கு பிடிச்ச ஹாரர் படம் காஞ்சனா தான். சின்ன வயசுலேருந்து அது பயந்தோம். டூ த்ரீ எல்லாம் எனக்கு பெருசாக பிடிக்காது. ஒன்
ஹாரர்லாம் ஃபன்னியான மூவினா டிடி டிடி சீரீஸ் நல்லாயிருக்கும்.
தில்லுக்கு துட்டு எனக்கு அது ஒன் மட்டும் தான் பிடிச்சிருந்துச்சு.
எல்லாமே எல் எல்லாமே ஃபன்னாக தான் இருக்கும்.
டூ டூ எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
த்ரீ ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ஃபோர் வந்து ஃபோரும் நல்லா தான் இருக்கும். ஃபோரும் எல்லாம் அந்த சீரீஸ் ஃபுல்லாகவே ஃபன்னாக தான் இருக்கும்.
உனக்கு
கோஸ்ட்ன்றதை விட ஒரு ஃபன்னியான கோஸ்ட் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபன்னியான சீரீஸ்.
இல்லை தமிழ் சினிமாவில் நல்லா எடுத்த பே பண்ணால் லிஃப்ட் கவின், அது ஒரு நல்ல படம்.
ம்
அது பேயின்றதுல நல்லா யோசிக்க வச்சு.
இல்லை இல்லை தமிழ் சினிமாவில் நல்லா எடுத்த போய் படம் லிஃப்ட் இல்லை, மாயா அதுதான் பெஸ்ட்டு படம்.
அப்படியோ அது பயமா இருக்கும்னு சொல்லி சொல்லி என்னை பயமுறுத்தி நான் அந்த படம் பார்க்கல.
ஆ இல்லை, அது ஃபுல்லாகவே அப்படித்தான். அது நீங்கள் சாங்ஸ் இருக்கு, அது படத்தோட பிஜி டியூன்ஸ் அண்ட் இது மட்டும்தான் இருக்குமா.
ம் சரி அண்ணா, போ போதுண்ணா போதுண்ணா.
திடீர் மாதிரி போயிருக்கு.
ஒன்னரைக்கு இந்த இதெல்லாம் எனக்கு பேச பயமா இருக்கு. எனக்கு உண்மையிலே டர் விடுது. வேறு ஏதாவது பேசுவோம். ஸோ அடுத்த ஜானர் என்ன? Science fiction. தயவுசெய்து கோட்டை சயின்ஸ் ஃபிக்ஷனுக்குள்ளே கொண்டு வராதிங்க, அடி வாங்குவேன்.
தமிழ் சினிமாக்குள்ள சயின்ஸ் ஃபிக்ஷனா?
குறைவு தான்.
சயின்ஸ் ஃபிக்ஷன்னா பெருசாக வரலன்னா
தமிழ் சினிமாவுக்குள்ளார
பிளாக் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் தானே, அது ஒரு நல்ல படம்.
ம் விமானி காலனி கிட்டத்தட்ட சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி தான். ஹொரர் இல்லை, அது சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி தான். ஒரு விஷயத்துக்காக அந்த விஷயம், அது ஒரு ச ஒரு உயிர் போகிறதுக்காக அந்த விஷயம் லூப் ஆகிட்டு இருக்கு. அதுவே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி தான்.
அப்படியோ இந்த வாட்டி இப்போ நான் யோசிக்கணும்.
ம் அந்த ஆறு ஆறு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு உயிர் போச்சுன்னா அந்த லூப் வந்து திருப்பி கண்டினியூ ஆகும். அது டூ டூலேயே அவன் ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி தான்.
Wow, it's a good top. இது என்னவோ
நான் படம் ப படம் மட்டும் இல்லை காசு, அது உன்னிப்பாக திருப்பி திருப்பி அதில் என்ன இருக்கு இருக்குன்றதே தெரிய பார்ப்போம்.
ஏய் இதை பற்றி நம் இது இதை பற்றி நம்ம பேசவே இல்லை. அரசன்,
மாஸ் காட்டிட்டாங்க guys.
அரசன் அரசனுங்கிற ஒரு Banker மியூசிக்கோட செம்மையாக release பண்ணியிருக்காங்க.
Mass mass mass. First for first time வெற்றிமாறனுக்கு அணி என்ன மியூசிக் பண்ணுறா அப்படி.
ஆமாம், ஆக்சுவலி வெற்றிமாறன் சாரோட படங்கள் இப்போ தான் எனக்கு தெரிய வருது. ஆக்சுவலி இந்த வருஷம் தான் நான் எல்லா படமுமே பார்த்தேன். முதல்ல பொல்லாதவன் கூட நான் பார்த்தது கிடையாது. இந்த வருஷம் தான் எல்லா படமுமே பார்த்தேன். அவரோட க்ரோத் என்ன, அவர் ஏன் அப்படி புகழ்றாங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் தேடி தேடி பார்த்தேன்.
இது வரைக்கும் ரிலீஸ் பண்ண டைரக்ட் பண்ண எல்லா படமுமே ஹிட், சூப்பர் டூப்பர் ஹிட்.
ஆமாம், எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு விடுதலை டூ எல்லாம் நான் தியேட்டரில் போய் பார்த்தேன். ஆனால் விடுதலை பண்ணளவு என்ன வந்து சர்ப்ரைஸ் பண்ணல. பட் அதில் சொன்ன கதை கருத்தெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. நான் கதையை தேடி பார்க்குற ஆள். ஸோ
விடுதலை விடுதலை ரெண்டுமே எல்லாருக்கும் ஒரு ஒரு சில பேரை தவிர மிச்சம் எல்லாருக்கும் டல்லானதுக்கு காரணம் வந்து எக்ஸ்பெக்டேஷன். அது நல்லா விடுதலை வந்து ஹைப்பேத்தி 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 அவரை எக்ஸ்பெக்ட் பண்ண வச்சுட்டாங்க. அது ஒரு ரீசனுக்காக தான் டல் ஆச்சு.
இன்றைக்கு இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி ஆயிடுச்சு.
ம்
நாளைக்கு திவாலி. ஸோ
அவங்க கைஸ், நாளைக்கு என்ன சம்பவம்னு சொன்னால் அண்ணன்
அதை விஷ் பண்ணிடுவோமா Sadugudu Vlogs சார்பா?
பண்ணிடுவோம்.
சரி, ஸோ Sadugudu Vlogsோட ஃபஸ்ட்டு தலை தீபாவளி இது. So happy Deepavali friends.
தலை தீபாவளி தான். Happy advance happy Deepavali guys.
Ah advance advance happy Deepavali.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
மற்றது கைஸ், நாளைக்கு வந்து ஒரு டூ மந்த் டூ மந்த்ஸுக்கு முதல்ல வந்து ஃபஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறதா இருந்தது.
Deepavali
நாளைக்கு நாளைக்கு ரிலீஸ் ஜனநாயகன் ஃபஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க.
ஜனநாயகனா? ஆஹா,
அப்புறம் இப்போ ரீசெண்டாக அந்த இஷ்யூஸால் ரிலீஸ் ஆகுமா இல்லையான்ற விஷயம் எங்களுக்கு தெரியலை. நாளைக்கு நாள்
அப்படியே ரிலீஸ் ஆச்சுன்னா அதை வச்சு ஏதாவது ஒரு வீடியோ பண்ணி போடுவோம்.
ரிலீஸ் ஆகுமான்றது தெரியல.
ஆனால் உடனே எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ண முடியுமா தெரியல.
முடிஞ்சால் நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு எஃபெக்ட் போட்டு ரிலீஸ் ஆச்சுன்னா நாங்கள் அதை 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 பற்றி போடுறோம். நாங்கள் தளபதி ஃபேன் கட்டாயம் நான் போடுவேன், இல்லைன்னு இல்லை.
இது சொல்ல நினச்சேன். ஆ தீபாவளின்னா எனக்கு ஞாபகம் வந்துச்சு என்னென்னா,
ஏன்னா ஒவ்வொரு முறையும் தீபாவளினா தலை தலை தளபதி தீபாவளி தான். நாங்கள் அதை ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
ஆமாம் கைஸ், அது உண்மை.
அப்படி ஒரு தீபாவளி எப்பயுமே
நான் நான் இவனை வச்சு டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், தீபாவளிக்கு தலை தான் கெத்து அப்படின்னு. நான் தலை ஃபேன்லாம் கிடையாது, எனக்கு எல்லா படமுமே பொதுவாக பிடிக்கும்.
தலை தளபதி தலை தளபதி தீ அதாவது உண்மை என்னன்னா காய்ஸ், இவங்களோட மாமா வந்து முதல்ல வந்து கொழும்புல வந்து த தலையோட ம மன்றம் ஒன்று வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நான் வந்து உங்களோட சிரி ஸ்ட்ரீட்ல மன்றம் ஒன்று இருந்தது, அதுல இருந்தவர்.
ஆ
நான் நான் வந்து தளபதி மன்றத்தை எக்கச்சக்கமான மன்றத்தில் ஸ்ரீலங்கா மட்டும் இல்லை,
தளபதி மன்றத்தில் வேர்ல்டு சினி வேர்ல்டு தானே அது? தளபதி வந்து ஓப்பன் பண்ண theatre cine world.
ஓ cine world
Cine world தான்.
தளபதி ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ண தியேட்டர்.
ஆமாம், அது இப்போ ரன்னிங்கில் இல்லை.
அண்ட் வந்து இங்க வந்து பா ஜெஃப்னால பார்த்தீங்கன்னு சொன்னா ராஜா தியேட்டர் இருக்கு. ராஜா தியேட்டரும் தளபதி வந்தது தான். தளபதி வந்து ஓப்பன் பண்ணது தான் ராஜா தியேட்டர்.
அப்படியா?
ஓ அவர் ஓனர் இப்போ சீல்டு வாங்குறதெல்லாம் போட்டோ எடுத்து வச்சிருந்தேன்.
ஆ வேற லெவல்.
மற்றது யா தல தளபதி தீபாவளி தான் எப்போவுமே. நான் வந்து ஸ்ரீலங்கான்னு இல்லை, ஓவர் ஓவரால் இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்கள் இயக்க மக்கள் இயக்கம், மதுரை எல்லா ஏரியாவில் இருக்கிற எல்லா குரூப்லேயும் நான் இருக்கிறேன்.
அப்படின்னா
எல்லா அப்டேட்டும் வந்துட்டே தான் இருக்கு எனக்கு. நான் ஒரு மாதிரி ஃபேனுன்னு கிடையாது, ஒரு மாதிரி வெறியன்ன்ற மாதிரி, தம்பியை வெறியன் மாதிரி.
அப்படின்னா இ- இ- இந்த தீபாவளி மட்டும்தான் தல தளபதியோ பெரிய ஹீரோஸ் படம் இல்லாமல்
ஆனால் கைஸ் சரி, இந்த முறை வந்து இந்த தீபாவளிக்கு இந்தியா திருச்சியில் வந்து திருச்சியில நினைக்கிறேன் யா சம்திங் அவங்க வந்து மெர்சல் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க தீபாவளிக்கு. ஃபிஃப்டி ஹவர்ஸ் வந்து திருச்சி தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த முறையும் எல்லா இடத்துலையும் கிடைக்குமான்னு கிடையாது, தெரியாது. ஒரு சில இடங்கள்ல தளபதி தீபாவளி கட்டாயம் கிடைக்கும். அண்ட் மங்காத்தாவும் ரீ ரிலீஸ் ஆகுது, ரேட் இன்னும் சொல்லப்படலை.
மங்காத்தா ரிலீஸ் அது கட்டாயம் போகணும்.
ரெண்டுமே ரீ ரிலீஸ் ஆகுது. மெர்சல் வந்து உங்க தீபாவளிக்கு, மங்காத்தா ரேட் வந்து இன்னும் சொல்லலை. சொன்ன பிறகு நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
தீபாவளின்னு சொன்னோன்னே எனக்கு என்ன தெரியுமா வருது, சின்ன வயசுல எப்- நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், யாராவது ஆட்கள் வருவாங்க, கை விசேஷம் காசு தருவாங்க, கை விசேஷம்ன்ற பேர்ல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பொறுக்குவாங்க, அதை வச்சு ஏதாவது வாங்கலாம்னு. உண்மையிலே அதெல்லாம் சேர்த்துருந்தா இன்னைக்கு எவ்வளோ யூஸாக இருக்குல்ல, நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டத்துல இருக்கும்.
பட்டாசு வாங்குறேன்னு போனோம் கைஸ். பட்டாசு பா பட்டாசு வாங்குறது அது இதுன்னு சங்கு சக்கரம் விடுறது, புசுவானு விடுறது எல்லாம் பண்ணேன் கைஸ்.
ஆனால் இல்லை, இல்லை, உண்மைதான். அந்த முந்தியில தீபாவளின்ற ஒரு அஹ், இது இப்போ இல்லை. இப்போ சும்மா எங்க அம்மா கிட்ட அன்னைக்கு கழிச்சிட்டு இருந்தேன்.
பிஃபோர் அடல்ட்ஸ் எப்போவுமே தீபாவளி நல்லா இருக்கும் கைஸ். ஆஃப்டர் அடல்ட்ஸ் தீபாவளி வந்து அது இங்க நம்ம நம்மளோட ம மனப்பக்குவத்துல தான் இருக்கு.
இல்லை இல்லை, நான் அன்னைக்கு அவ கூட எங்கள் அம்மா கூட கழிச்சிட்டு இருந்தேன். அம்மாட்ட சொன்னேன், இது தீபாவளின்னா முந்தி எவ்வளோ பரபரப்பாக ஒரு இதாக இருக்கும், ஏ, கோயில் போகிறது அது இது, இப்போ அந்த இதே இல்லை. அப்போ அம்மாவே சொன்னாங்க, ஓ என்ன சும்மா நாளாக போகுதுன்னு. அதாவது நம்ம ஃபோன் வந்து ரீல்ஸ் பார்க்க வெளிக்கிற காலத்துலேருந்து ரீல்ஸ் மாதிரி ரெண்டு நிமிஷத்துல எல்லாத்தையும் தட்டிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தீபாவளி, புது சித்திரை புது வருஷம், மற்றது வந்து கிறிஸ்துமஸ் மூன்றுமே இப்போ யூஸ்வல் டே மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
நியூ இயர், கிறிஸ்மஸ்.
பொங்கல் புது வருஷம் மட்டும்தான் நார்மலாக செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கு. இனி போக போக அதுவும் மொபைல் மூலமாக ஆன்லைனில் சாமியை கும்பிட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்போ டெக்னாலஜி டெவலப் ஆனோன்னு
ஆ நேத்து கூட என்ன என்னது அது? எந்த கோயில்? வெங்கட வெங்கடாசலபதி கோயில். இ இ சர்வீஸ் வருது. ஈல ஆன்லைன்ல அங்க ப்ரொடக்ஷனுக்கு புக்கிங் பண்ணலாமா காட்டலாம். அது எப்படி ஆன்லைன்லயே விட்ட ஒன்று ஜூம்லேயே உருளுங்க, நாங்கள் சாமிக்காரன் கொடுத்துருவோம்னு வாங்க போல. அஹ் இந்த மாதிரி.
எல்லாம் டெக்னோ டெக்னாலஜி வளருது வளருது வள வளர்ந்தா கிட்ட வருவோம்னு நினைச்சிட்டு எல்லாரும் தூர தூரமா போயிட்டு இருந்தாங்க.
எஸ். ஆனால் உண்மையிலே நான் அதாவது அந்த காலத்துல தான் நம்ம
அது இந்த விஷயம் கோமாளி படத்துல ஜெயம் ரவி சொல்லியிருப்போம்.
இல்லை, நம்ம அந்த காலத்தில் எப்படின்னா, நான் உன்னை வீட்டை தேடி வந்து பேசுவேன். என்ன சட்டி இல்லை, வீட்டை தேடி வந்து பேசுவேன், கோல் தான், அதுவுமே பெரிய விஷயம்.
ம்
ஆனால் இப்போ அடிக்கடி மெசேஜ் பண்ணுறபடியே எனக்கு அது ஒரு வெறுப்பாக இருக்குல்ல. எனக்கு உண்மையிலேயே வாட்ஸ்அப்லாம் பேச யூஸ் பண்ண பிடிக்காது. சில பல காரணங்களால் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
உண்மை என்னன்னா கைஸ், என் ஃபோன் நான் என்னத்த என்னத்துக்கு யூஸ் பண்றேன்னா மேக்சிமம் ஹாட்ஸ்பாட்.
இந்த நைட்டு ஃபோனில் இவன் ஃபோட்டோ இருக்காது, என் ஃபோட்டோ இருக்கும், தம்பி ஃபோட்டோ தம்பி ஃபோட்டோ இருக்கும், வீடியோ இருக்கும்.
அது அது ஆஸ் யூஸ்வல் என் ஃபோன் இல்லை, எல்லா ஃபோனும் அப்படித்தான்.
ஏன் நான் என் ஃபோனில் என் ஃபோட்டோ இருக்கு, நான் செல்ஃபி.
என் மோஸ்ட் இது கைஸ் உண்மையாக சொல்ல போனால் இது எனக்கு பதினேழாவது ஃபோன் கைஸ்.
அது உண்மையாவா? அது செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் செவன்டீன் ஃபோனா?
பதினேழாவது ஃபோன் கைஸ். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண ஃபோன் சொன்னால் நோக்கியா. ரெண்டாவது வந்து சாம்சங் டூவோஸ். முந்தின காலத்தில் சின்னூண்டா இருக்கும் சாம்சங் டூவோஸ்.
இது வேற.
அதுதான் அதுக்கு டச் ஸ்க்ரீனில் யூஸ் பண்ணுவேன்.
இரு, ஃபர்ஸ்ட் வாங்கினது எஸ்டிசி தானே?
இல்லை இல்லை, எனக்கு முதல்ல கைக்கு வந்து நோக்கியா, அதுக்கு பிறகு டுவோஸ் வந்து தான் எஸ்டிசி வந்தது.
ஆ ஆ நான் முந்தி சின்னதாக ஒரு ஃபோன் பார்த்துருக்கேன், எக்ஸ்பீரியான்னு சொல்லி. அதில் தான் என்ன படம் அது, கார்த்திக்ட அந்த அனுஷ்காவை கடத்தி வச்சிருப்பான்,
Alex Pandian Alex Pandian
Alex Pandian. ஆ Alex Pandian bad boy பாட்டு இருக்கும். ஆ அந்த படம் பார்த்தேன் அந்த குட்டி ஃபோனில். இப்போ கூட எனக்கு சிக்ஸ் எஸ் பழைய அந்த பட்டன் வச்ச ஐஃபோன் பாய்க்கு ஆசை.
எனக்கு
பட்டன் வராதான், டச் டச்சே இல்லை, டச் ஃபிங்கர் பிரிண்டே இல்லை, என்ன ஃபேஸ் லாக் தான் இருக்கு.
ஃபேஸ் லாக் இல்லை, ஐ அது இப்போ ஃபேஸ் லாக் இல்லை. அது உண்மையை சொல்ல போனால் ஐ சென்சார் தான் ஒர்க் ஆகுது.
கண்ணசைத்தால் கணங்.
ஏன்னா மாஸ்க் வித் மாஸ்க் வித் ஃபேஸ் லாக்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்படின்னா அது இப்போ எப்படி ஃபேஸ்னு வரும்?
ஆமாம் ஆமாம். அப்போ கண்ணை மட்டும் தான் ட்ராக் பண்ணுதோ? கூடிய சீக்கிரம் ஸ்கேனரே வந்துடும் ஃபோனில்.
அதாவது எப்படின்னு சொல்ல போனால் எனக்கு ஃபர்ஸ்ட் டுவோஸ் கைக்கு வந்தது எப்படின்னா, சிம்புவோட ட்ரிபிள் ஏ படம் ரிலீஸ் டைம் தான் எனக்கு டுவோஸ் கைக்கு வந்து. அப்போ தான் அந்த டைம் தான் ரிலீஸ் ஆச்சு.
படம் ரிலீஸ் ஆச்சா? அன்பானோ அவசரம் ரிலீஸ் ஆயிடுச்சா?
அந்த அது இப்பயும் சாப்டர் ஒன் இப்பயும் ரிலீஸ் ஆச்சுடா.
அப்படின்னா வரலன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
அது முதலே வந்துட்டு அந்த படம் ரிலீஸ் ஆன டைம் தான் எனக்கு முதல் டுவோஸ் கிடைச்சது டச் ஸ்க்ரீன்.
அந்த படம் தானே இது, மார்க்கண்டனி எடுத்த டேரக்டர் என்ன பேர்?
ஓ அது நல்லா இருந்துச்சு. மார்க்கண்டி கொஞ்சம் சொதப்பிடுச்சு
ஏ மார்க்கண்டனி தான் நல்லா இருக்கு. என்ன நம்ம சொதப்பிடுச்சுங்கிற.
அந்த படம் நல்லா. ஆடு ட்ரிபிள் ஏ ட்ரிபிள் ஏ படத்தை போய் பாரு, உனக்கு மார்க்கண்டி நல்லா இருக்கா ட்ரிபிள் ஏ நல்லா இருக்கான்னு தெரியும்.
ஆ சரி.
சொல்ல போனால் டுவர்ஸ் யூஸ் பண்ணி ஒவ்வொரு ஃபோனாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அது வரைக்குமே நான் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறது கேம் விளையாடுறதுக்கு, யாராச்சும் கால் பண்ண எனக்கு யாராச்சும் கால் பண்ணால் எடுத்து கதைப்பேன். மூன்றாவது வந்து ஏதாச்சும் மெயில்ஸ் டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா செக் பண்ணுறதுக்கு. And most of the time hotspot, songs, video எடுக்கிறது மூன்றுக்கு தான் அதிகபட்சம் யூஸ் பண்ணுறேன்.
ஆ முன்ன ஆமாம், நம்ம கேரம் போர்ட் விளையாடும்போது முன்ன இவன் இவன்கிட்ட தான் ஃபோன் இருந்துச்சு. இவன் தான் எங்கள்லேயே மூப்பு. அப்போ அஞ்சு பேர் நாங்கள் செட்டு. இப்போ அந்த அஞ்சு பேரை கலாப்ஸ் ஆகிட்டு அது வேறு விஷயம். அப்போ கேரம் போர்ட் விளையாடும்போது இவங்கிட்ட தான் ஃபோன் இருக்கும். இவன் ரெண்டு ஃபோன் வச்சிருந்தான். ஒன்று பழசாயிருச்சுன்னு புதுசு ஒன்று வச்சிருந்தான். அந்த பழசுல தான் ஃபுல்லாக அப்போ தான் Google play.
அது எந்த டைம்னு சொன்னால் Galaxy A ten S வச்சிருந்தேன் நான், ஒப்போ ஏ த்ரீ எஸ் வச்சிருந்தேன். ஒப்போ ஏ த்ரீ எஸ் வந்து ஏதோ ஒரு சம்பவத்தில் கொழும்பு கொச்சிக்கடை சிவன் கோயிலில் வந்து பிளா அந்த வீசு போட்டு பிளாஸ்ட் ஆயிடுச்சு கைஸ். அதனால தான் சாம்சங் ஒன்று எடுத்தது.
வீசு படிச்சா வீசு என்னன்னு கேட்கணும்.
அது டிஸ்பிளே கலண்டுருச்சுன்னு சொல்லி வீசு போட்டு பிளாஸ்ட் ஆயிடுச்சு கைஸ்.
ஸோ அந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ணது play music, Google play music. அது ஒரு சட்டப்படியான ஒரு ஆப். அதுக்கு ஆல்ட், அதாவது இப்போ அது யூடியூப்,
அந்த டைம், அதாவது கானா மியூசிக் ட்ரெண்டான டைம்.
அதாவது இப்போ யூடியூப் மியூசிக் தான் இருக்குது. ஆனால் அதே சாயலில் நான் பார்த்த இப்போ ஒரு யூஸ் பண்ணுற ஆப்னா ஒட்டோ மியூசிக், ஓடிஓ மியூசிக்னு அதே மாதிரி இருக்குது கூகுள் ப்ளே மியூசிக் மாதிரி.
ம்
ஸோ நான் அதாவது டவுன்லோட் பண்ணி தான் வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் க்ளவுடில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு அந்த ஆப் நல்லா அருமையாக யூஸ் பண்ணலாம்.
ஆனால் இப்பயுமே பிளே மியூசிக் இருக்கு.
எப்படி பழைய ஃபோன்லையா
இல்லை இல்லை, எங்களோட ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் ஆப் ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணலாம். ஆனால் என்ன இஷ்யூ வந்தால் ஆஸ் யூஸ்வல் நீங்கள் ஃபைல் இது பண்ணி தான் யூஸ் பண்ணணும். அண்ட் கூகுள் லொகின் இல்லை, அவங்களுக்குன்னு சொல்லி செப்பரேட் லொகின் வச்சுருக்காங்க.
ப்ளே மியூசிக் இருக்கா?
ஓ
ஆ, அப்போ நம்ம யூஸ் பண்ணலாம்.
பழைய ட்ரெண்டெல்லாம் டப்ஸ் மேட்ச் எல்லாம் இன்னும் இன்னும் இருக்கு. யாரும் ட்ரெண்ட்ல யூஸ் பண்றது கிடையாது.
ஏ டப்ஸ்மேஷன் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக செஞ்சது அந்த வடிவேலோட என்ன பேர் அது, நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன்னு அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பேன்.
ஆதியான
அதை பார்த்து நானே சிரிச்சிட்டு இருப்பேன். அது அவ்வளோ மொக்கையாக இருக்கும். ம்.
நான் டப்ஸ் மேட்ச் ஃபர்ஸ்ட் பண்ணேன்னு சொன்னா இந்த உலக்கையில டம்மு டும்முன்னு சத்தம் வருது, இது உலக்கையில இருந்து வருதா இல்ல உரல்ல இருந்து வருதா? அதுதான் ஃபர்ஸ்ட் பண்ணு.
ஆ, அந்த ஓ அந்த காமெடி. சரி, ட்ரீம் டெஸ்டினேஷன் அண்ணா கேது
ட்ரீம் டெஸ்டினேஷனா சவப்பொட்டி.
ஏ நாடு சொல்லலாம் இல்லை ஊர் சொல்லலாம். That is not a destination. அது வந்து ட்ரீம் டெஸ்டினேஷன், டெஸ்டின் டெஸ்டினேஷன், கட்டாயம் போக வேண்டியது.
Dream destination
Zimbabwe, Paraguay, Uruguay.
Zimbabwe. ஏன்டா சிம்பாப்வேக்கு தான் போகணும்? ட்ரீம் டெஸ்டினேஷன் எனக்கு கிடையாது. எனக்கு வந்து இப்போ என்னோட ட்ரீம்னு சொல்ல போனால் ஒரு எனக்கு ஃபுல்ஃபில்லாக வேர்ல்டில் இருக்கிற எல்லா கண்ட்ரியுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஸோ ட்ரீம் அண்ட் டெஸ்டினேஷன் சொல்லி ஐலாண்ட் உட்பட எல்லா கண்ட்ரியுமே எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஏன்னா ட்ரீம் டெஸ்டினேஷன் சொல்லி ஒரு இடம் கிடையாது.
உன் அம்பிஷன் கேட்கல, உன் பக்கெட் லிஸ்ட் கேட்கல, ட்ரீம் டெஸ்டினேஷன் ஏதாவது ஒன்று. சரி சரி, உன் ஃபேவரட் ஒன்று.
ஃபேவரட் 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 இன்னும் ஒன்றுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
எனக்கு சுவிட்சர்லாந்து கேட்டோன்னே சொல்லுவேன். ஏன்னா அதுதான், ஐ மீன் நம்ம வீடியோவில் பார்க்கும்போது பசுமையாக பசுமையாக இருக்குது, நேரில் போய் பார்த்தா தான் தெரியும். ஆனால் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் அக்கா மாதிரிலாம் போனவங்க ஃபோட்டோ எடுத்து போடும்போது வாவ் இப்படி ஒரு டெஸ்டினேஷன் இருக்குன்னு. இன்னொன்று ரீசெண்ட்லி விஜய் சித்து பிளாக்ல பார்த்தேன், சைனா சீரீஸில் அந்த ஒரு மவுண்டன் கிளைம் பண்ணோம். அது முதல் இர்ஃபான் வியூலையும் பார்த்தேன், தமிழ் ட்ரெக்கரும் போட்டிருக்காப்புல. அது ஒரு செம்ம வீடியோ. அது அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் நான் நம்ம Sadugudu Vlogsல போய்.
எதுடா
அந்த சைனாவில் என்ன பேர் அதுக்கு, ஏதோ ஒரு ஹில்.
கேபிள் ட்ராக்கர் அந்த இது இந்த பொட்டிக்குள்ள இருந்து பாருங்க.
அது இல்லை, அந்த நாங்களே போகிறது நான் காட்டுறேன் உனக்கு அப்புறம். நாங்களே அந்த கம்பியை பிடிச்சி பிடிச்சி போகிறது, அது ஒரு அட்வென்ச்சர், செம்ம அட்வென்ச்சராக இருக்கும். நம்மளே நம்ம அதை செய்யணும். நான் வீடியோ மூலியமாக வளர்ந்து செய்கிறேனோ இல்லையோ, இந்த வீடியோ சேனல் இருந்தாலும் இல்லாட்டியும் அதை செய்யணுன்றது அது ஒரு ஆசை.
எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், எல்லா இடத்துலையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி எல்லா மெமரிஸையும் கிரியேட் பண்ணணும், அவ்வளோதான் என்னோட இது. நான் இந்த ட்ரீம் லொக்கேஷன் டெஸ்டினேஷன் சொல்லி ஒன்று வச்சுக்கிறது கிடையாது. ஏன்னா எல் எல்லா இடமுமே போகணுன்றதால அது ட்ரீம் டெஸ்டினேஷன் ஒரு விஷயம் இருந்ததுன்னா அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி வந்துடும். நம்ம வந்து எல்லா இடத்துலையும் இருந்திருக்கணும்.
நம்மளுக்கு செட் ஆகாத ஒரு விஷயம் பிளான் பண்ணி பண்ணுறது. இது வரைக்கும் பிளான் பண்ணது உருப்பிட்டதே கிடையாது.
அது
இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது மேபி ப்ளூப்பர்ஸ் வீடியோன்னு ஒன்று நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். அது வந்து பிளான் பண்ணது தான் ப்ளூப்பர்ஸாக மாறிச்சு. இவ்வளோ நாள் எடுத்ததெல்லாம் பிளான் பண்ணாமல்
இல்லை, உண்மை என்னன்னா நான் ப்ளூ நான் ப்ளூ பர்சன் தான் பிளான் பண்ணேன். இவங்க தான் ஆஃபீஸ் டூர்னு பிளான் பண்ணாங்க. அது நான் அப்புறம் கடைசியில் நான் பிளான் பண்ண மாதிரி ப்ளூ பஸ் ஆயிடுச்சு.
அது விதி பிளான் பண்ணது ப்ளூப்பர்ஸாக மாறி இருக்கு. சும்மா எடுத்தது. இன்னொன்று ட்ரிப்பு ட்ரிப்பெல்லாம் நம்ம எவ்வளவோ பிளான் பண்ணியிருக்கோம், போனதே கிடையாது. அன்பிளான் ட்ரிப் தான் எப்பயும் கைஸ் பெஸ்ட்டாக இருக்கும்.
அதாவது ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம்னா எப்படின்னா, இப்போ நாங்கள் ட்ரிப் பிளான் பண்ணோம்னா இப்போ இப்போ ட்ரிப் பிளான் பண்ணி இப்போவே லண்டனுக்கு போயிட்டு இப்போவே வந்துடுவோம்.
இந்த மாதிரி
அப்படிதான் ட்ரிப் பிளான்.
அப்படி தான் பண்ணணும். அது பிளான்ல எல்லாம் இப்படி இப்படி நடந்தால் தான் பிளான். பாஸ்போர்ட் எடுக்கிறது கூட எனக்கெல்லாம் அது எதிர்ச்சி. எங்கள் கொழும்புலெல்லாம் போய் நிற்க வேண்டிய நிலைமை இல்லை. யாழ்ப்பாணத்தில் ஜாலியாக எடுத்துகிட்டு வந்துட்டு அதே செம விளாகு. அதுவும் விளாகில் வந்துச்சுங்கிறதே பெரிய ஒரு விஷயம். நான் சும்மா தான் காலமாக
அது அது இல்லைன்னா அந்த பிளாகே வந்திருக்காது.
உண்மைதான் இல்லை, நான் சும்மா தான் ஃபோன் எடுத்துகிட்டு வந்து காலமாக போய் நான் வண்டியில் இருக்கும்போது கேட்டேன், நம்ம பேசாம ஒரு விளாக்காக பண்ணிடுவோமா, இதை சும்மா தானே எடுத்து பார்ப்போம்னு. அது நல்லா தான் வந்திருக்கு. கொஞ்சம் லேக் இருக்கலாம், பட் சரி
ஸ்டார்டிங் ட்ரபிள்ஸ் இருக்கும்.
ம் நம்ம போக போக வீடியோ இம்ப்ரூவ் பண்ணுறோம்னு நம்புகிறோம். இப்போ கூட இப்படி தனியாக உட்காந்து கேட்குறது நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸில் ஏதாச்சும் லேக் இருக்குது, ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா நாங்கள் திருத்திக்கிறோம்.
எஸ் ப்ளீஸ், நாங்கள் வந்து தப்பு சொல்கிறத ஏற்றுக்கிறோம். Because அதை நம்ம வளரணும். ஓகே.
ஏன்னா நாங்கள் எடிட் பண்ணுற எங்களுக்கு வந்து ஓகேயா இருக்கும், பட் வியூவர்ஸுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது,
ஆ ஏ- ஏன்னா இப்போ நாங்கள் தான் எங்களை பார்க்குறோம். ஸோ எங்களுக்கு அது காமெடியாக இருக்குது. ஏன்னா நடந்த சீன் எங்களுக்கு நல்லா தெரியும். பட் உங்களுக்கு அது காமெடியாக இருக்கணும்னா இது மொக்கையாக இருக்குது, இது சொல்ல வேணாம், இது தூக்கிடலாம்,
பார்க்குறவங்களுக்கு அது எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியாது. அதை நீங்கள் பார்த்து என்ன மாதிரின்னு சொல்லுங்கள்.
இது வேணாம், இது தூக்கிடும்.
சரி பார்ப்போம்,
வேற என்ன கேட்குறது?
வேற என்ன கேட்கிறது. அப்புறம் guys, நம்ம வந்து இந்த மியூசிக் கான்செர்ட் அதுகள் பண்ணுறது ஐடியாவும் இருக்குது. கான்செர்ட் மீன்ஸ் நம்ம வீட்டிலேயே சில பல மியூசிக் வித்துவான்களை வளர்த்து வச்சுருக்கோம். உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா புவிதரன் ஒருத்தர் இருக்கார்.
வளர்த்து வைக்கல, வளர்க்கணும்.
அவர் வந்து நல்லா பாட்டு படிப்பாப்பிள்ளையே, லிரிக் எழுதுவாப்பிள்ளையே.
நான் கிட்டார் வாசிக்க போகிறேன்னு சொல்லுவாங்க நினைச்சேன்.
இவர் வந்து இவர் இவர் கர்நாடக மியூசிக் படிச்சாப்படி, ஆனால் என்ன வாசிப்பாருன்னு தெரியாது.
ஐயோ,
நானும் அதே தான்.
நான் இவன் இவன் தம்பி எல்லாம் எல்லாம் படிச்சிருக்கோம். ஆனால் எல்லாம் அரைகுறை தான். இது வேற, இது அந்த என்ன லைட் டிடெக்டர் பண்ணி தட்டிக்கிட்டே இருக்குண்ணா. எதெல்லாம் சொல்லு,
அது கோ அது யூனிவர்சல் கோஸ்ட் சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு.
சும்மா இரேன்னா. ஐயோ இவன் வேற இங்க பாத்ரூம் கூட இல்லைங்க போயில, பயமா இருக்குண்ணா. இது அதுக்கும் ஓங்கு இலவு. சரி, இத இது வந்து விளாகாக போடுவோமா எல்லாம் தெரியாது.
அப்புறம் guys,
நான் சொன்னேன் ப ப ஒரு மணி ஆச்சு, தூக்கம் வரல, ஏதாவது கதை போடணும்னு கதைச்சான். கதைக்கிற அளவுக்கு கதைச்சோம்.
சும்மா கதைச்சு ஃப்ளோவில் கதைக்கு வந்துட்டு இருந்தா கதைச்சு தான்.
சும்மா பொழுது போல கைஸ், என்னதான் பண்ணுறதுன்னா உங்க கூட தான் பேசலாம். நீங்கள் ரிப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். லைவே போட்டிருக்கலாம், நான் ரிப்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம், கதைக்க முடியாதுல்ல. லைவ்ல கதைச்சா கூட சந்தோஷம்.
டுவல் டிவைஸ் வேணும் கைஸ். இப்போதைக்கு எங்களுக்கு டுவல் டிவைஸ் இல்லை.
இன்ஸ்டாகிராமில் நம்ம நோக்கி நான் வரோம் Sadugudu Vlogsல கூடிய சீக்கிரம்.
இதைத்தானே நான் அன்னைக்கும் சொன்னேன்.
Two one two one two one two one.
Next meet பண்றேன். ஒரு புக்கிங் காணா.